நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜில் 855 FE model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 855 FE model வண்டி. வண்டியுடைய மாடல் 2012 மாடலுங்க. Owner single owner, brake oil பிரேக்குங்க. Engine, gear box, clutch எல்லாமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு லோன் தேவைப்பட்டால் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஓனர் தரப்பிலிருந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். TN 36 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. டாப் சக்தி விநாயகா டாப் போட்டிருக்காங்க. மற்றும் பம்பரும் அவைலபிளாக இருக்குது. பெட்டுக்கு அவைலபிளாக இருக்குங்க. டயர் 4 டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,90,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,90,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் 855 FE model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.